இப்ப குஞ்சன் அவங்க அப்பா கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவும் இப்ப குஞ்சனை கூட்டிட்டு அந்த வீட்டோட கிச்சனுக்கு போகிறாரு. அங்க போயிட்டு குஞ்சனை கிச்சன்ல எதையாவது சமைக்க சொல்றாரு. ஆனா குஞ்சனோ எதுவும் தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு குஞ்சனோட அப்பாவோ நீ சமைக்க பிறந்தவ இல்ல சாதிக்க பிறந்தவன் சொல்லி மறுபடியும் இவங்களை அனுப்பி வைக்கிறாரு. அங்க போனதும் குஞ்சன் தன்னோட சீனியர் ஆபீசரை பார்த்து மன்னிப்பு கேட்கிறா. அப்ப அந்த சீனியர் ஆபீசரோ கார்கில்ல வார் நடக்கிறதுனால ஒன்ன மாதிரியான ஒரு சோல்ஜர் அங்க தேவைப்படுது, உடனே நீ அங்க கிளம்பி போகணும்னு சொல்றாரு. இப்ப குஞ்சன் கார்கில் போனதும் இவளை பிடிக்காத ஆபீசரும் அங்கதான் இருக்காரு. அதோட அங்க இருக்கிற குஞ்சனோட அண்ணனோ இவளை உடனே திரும்பி போக சொல்றான். அப்ப அடிப்பட்ட ஆர்மி ஆபீசரை காப்பாத்தி கூட்டிட்டு வரதுக்காக குஞ்சனை அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப குஞ்சன் அங்க போயிட்டு அங்க இருக்கிற ஆர்மி ஆபீசரை காப்பாத்திட்டு வர வீடியோ நியூஸ் சேனல்ல வரவும் அது பெரிய சர்ச்சையா மாறிடுது. ஒரு பொண்ணு எதிரியோட நாட்டுல மாட்டிக்கிட்டா அது ரொம்பவே அவமானமா போயிடுன்னு சொல்லிட்டு குஞ்சனை கார்கில்ல இருந்து திருப்பி அனுப்ப சொல்றாங்க. அதே நேரம் ஒரு அடிப்பட்ட சோல்ஜர் எமர்ஜென்சின்னு கால் பண்றப்ப எந்த பைலட்டுமே அங்க இல்ல. அதனால இவங்களுக்கு வேற வழி தெரியாம குஞ்சன் அங்க அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப அந்த சீனியர் ஆபீசர் போன ஹெலிகாப்டரை எனிமி சுட்டு வீழ்த்திடுறாங்க. ஆனா குஞ்சனோ தன்னோட உயிரை பத்தி எல்லாம் யோசிக்காம அங்க இருக்கிறவங்கள காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அங்க எதிரிங்க இருக்காங்கிறது தெரிஞ்சும் அங்க போயிட்டு அங்க இருக்கிற இவங்களோட ஆபீசர் எல்லாம் காப்பாத்தி பத்திரமா இவங்க திரும்பி பேஸுக்கு கூட்டிட்டு வராங்க. இப்ப இவங்க பேஸுக்கு திரும்பி வந்ததும் அந்த சீனியர் ஆபீசர் குஞ்சன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதோட அந்த மிலிட்டரி பேஸ்ல இருக்க எல்லாருமே குஞ்சனை பாராட்டுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.